அனைவர் முகத்திலும் ஒரு சோகம். ஒரு நல்ல தலைவரை இழந்துட்டோமா, இல்லை நல்ல ஒரு மனிதரை இழந்துட்டோமா? ஆமாம், நான் கேப்டனை பற்றி தான் நான் சொல்கிறேன். நேற்றுக்கு எதர்ச்சியாக நான் சென்னை போக வேண்டியிருந்து, சரி போகும்போது கோயம்பேடு போயிட்டு captain அவர்கள் நினைவிடத்துக்கு போனேன். அங்கே போய் பார்த்தா அவ்வளவு கூட்டம். நான் போகும்போது எப்படியும் ஒரு இருநூறு முந்நூறு பேர் நிற்பாங்க. அவ்வளவு கூட்டம். அனைவர் முகத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு சோகம், எதையோ நம்ம இழந்துட்டோமோ, பறி கொடுத்துட்டோமோ அந்த மாதிரி ஒரு சோகம். ஐம்பது நாட்கள் கடந்துச்சு captain அவர்களை நம்ம இழந்து. இன்றைக்கும் அந்த கூட்டத்தை பார்க்கும்போது நமக்கு தோணுது, நம்ம இருக்கிற காலத்தில் ஒரு நல்ல மனிதர் கூட நம்ம வாழ்ந்திருக்கோம். ஒரு நல்ல ஒரு ஹியூமன் பீயிங், மனித நேயம் உள்ள ஒரு மனிதர், ஏழைகளுக்கு உதவி செய்கிற ஒரு மனிதர் கூட நம்ம வாழ்ந்திருக்கோம் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. ஆமாங்க, அவ்வளோ கூட்டம். கிட்டத்தட்ட ஐம்பது நாட்களாக கடந்துச்சு. நான் போகும்போதே ஒரு எப்படியும் ஒரு முந்நூறு பேருக்கு மேலே தான் இருப்பாங்க. பின்னாடி வந்துக்கிட்டே இருக்காங்க. தமிழ்நாட்டில் உள்ள எல்லா சின்ன சின்ன கிராமங்கள்லாண்டும் மக்கள் வந்திருக்கதும் வந்துக்கிட்டு இருக்கதும் எனக்கு தெரிஞ்சிச்சு. உண்மையிலே நல்ல தலைவர், நல்ல ஒரு மனிதரை நம்ம இழந்துட்டோங்கிறது உண்மையான விஷயம். இன்னைக்கு மீடியாக்கள் இதையும் படம் எடுத்து போடுறாங்க. ஒரு மனிதர் நல்ல மனிதரை நல்ல நல்ல சூழ்நிலை நல்ல நிலைமையில இருக்கும்போது அவரை என்னெல்லாமோ சொல்லி, வேணாம் அதெல்லாம் நம்ம இப்போ சொல்லக்கூடாது, என்னெல்லாமோ சொல்லி அவரை அவ்வளோ கஷ்டப்படுத்தினாங்க. இன்னைக்கு அதே மீடியாக்கள் ஒவ்வொரு பெரிய பெரிய தலைவர்கள், ஒரு லீடர்கள் வரும்போது captain அவர்களை பற்றி ஒரு சின்ன இன்டர்வியூ மாதிரி எடுத்து அதுவும் போடுறாங்க. ஒரு மனுஷன் இருக்கும் வரைக்கும் அவரோட அருமை தெரியாது, அவர் இல்லாத அப்புறம்தான் அந்த அருமை தெரியும். அன்னைக்கு captain அவர்களை ரொம்ப மோசமாக பேசின அதே மீடியாக்கள் இன்னைக்கு captain அவர்களை பற்றி புகழும்போது, இன்னார் செய்தாரை ஒறுத்தல் அவர் நாணம் நன்னியம் செய்து விடல் அப்படிங்கிற ஒரு குறள் தான் ஞாபகம் வருது. ஏன்னா captain அவரை அவர்களை அவ்வளோ கேவலப்படுத்தினாங்க சில மீடியாக்கள். இன்னைக்கு அந்த மீடியாக்களே ஒரு வீடியோ எல்லாம் எடுத்து captain அவர்களை பற்றி பெருமையாக பேசும்போது அவங்க ஃபேமிலியில் இருக்கிற யாருமே எந்த ஒரு இதுவுமே சொல்லலை. ஏன் நீங்கள்